சியான் விக்ரம் இப்போ அவங்களோட அடுத்த படத்தோட அப்டேட் இப்போ வெளிப்படுத்திருக்காரு. அதை பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ தெளிவா பார்க்கலாம். தமிழ் சினிமாவில அந்த கதாபாத்திரத்துக்கு ஏத்த மாதிரியே தன்னோட உருவமா இருக்கலாம், உடையா இருக்கலாம், தன்னோட பழக்க வழக்க எல்லாத்தையுமே மாத்திக்கிட்டு அதுக்கு ஏத்த மாதிரியே ஆப்டா நடிக்கக்கூடிய ஒரு பர்சன் அப்படின்னா கமலுக்கு அடுத்து சொல்லணும்னா அது vikram அவர்கள் தான். இப்ப ரீசெண்டா பயங்கரமாவே இன்ஸ்டாகிராம்ல ஆக்டிவா இருந்துட்டு இருக்க பர்சன் இப்போ அடுத்த படத்தை பத்தி ஒரு அப்டேட் ஒண்ணு கொடுத்திருந்திருக்காரு. மணிரத்னம் இயக்கத்துல வரலாற்று திரைப்படமான பொன்னியின் செல்வம் அப்படிங்கிற திரைப்படத்துல vikram வந்து ஆதித்ய கரிகாலன் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம் வந்து நம்ம எல்லாருமே ஈஸியாவே கவர்ந்துட்டாரு. இன்னும் சொல்ல போனோம்னா அந்த படத்துல ராவணன் படத்துக்கு பிறகு ஜோடியா ஐஸ்வர்யா ராயும் நடிச்சிருப்பாங்க. சோ அதனாலேயே மக்கள் மத்தியில ஒரு பெரிய வரவேற்பு அந்த படத்துக்கு இருந்தாலுமே வேற லெவல் வசூல் ரீதியாவும் அடிச்சுச்சு. vikram தற்போது ப. ரஞ்சித் இயக்கத்துல தக்லான் படத்துல நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம இது கதை ஃபுல்லாவே கோலாத்தங்க சுரத்தை மையமா வச்சுதான் எடுத்துட்டு இருக்காங்க. இந்த படத்துல வந்து வேற லெவல் கெட்டப்ல தான் இருந்துட்டு இருக்காரு. சோ இதை பார்த்த உடனே ரசிகர்களுக்கு மத்தியில ஒரு பெரிய ஷாக்கே இருக்கு. அடடே, நம்ம vikram இப்படி ஒரு ரோல்ல வராரா அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம ஸ்டுடியோ கிரீன் நிறுவனம் சார்பில் தான் ஞானவேல் ராஜா வந்து தயாரிப்புல தான் இந்த படத்தை எடுத்துட்டு இருக்காங்க. இந்த படத்துக்கு ஜி வி பிரகாஷ் அவர்கள் தான் இசையமைச்சிருக்காரு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த படத்துல பசுபதி, மாளவிகா மோகனன், பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நல்ல லீட் கேரக்டர்ல நடிச்சிட்டு இருந்துட்டு இருக்காங்க. இதோட ஆடியோ உரிமத்தை யார் வாங்கியிருக்காங்கன்னு கேட்டா பிரபலமான டைம்ஸ் மியூசிக் அவங்க தானா. சோ கண்டிப்பா இந்த படம் வேற லெவல்ல ஹிட் ஆகும் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. இந்த படத்தை தொடர்ந்து சித்தா பட இயக்குனரான அருண்குமார் இயக்கத்துல உருவாக்கிட்டு இருக்க சியான் அறுபத்தி ரெண்டு படத்துல vikram கமிட் ஆயிருக்கதா சில செய்திகள் இப்ப சோசியல் மீடியால பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருந்த மாதிரி அந்த டீசர் முன்னதாவே வெளியாகி ரசிகர்களுக்கு மத்தியில அந்த படத்து மீது இருக்கிற ஒரு எதிர்பார்ப்பு பயங்கரமாவே அதிகரிச்சிட்டு இருக்கு. இது முழுக்க முழுக்க கிராமத்தை பேஸ் பண்ணி தான் அந்த படம் இருக்கும் போல. கண்டிப்பா இது நல்லா வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தாலும் இதற்கு ஜோடியா யார் நினைக்கிறாங்கன்னா துஷாரா விஜயன் அவர்கள் தான். இந்த படத்தோட படப்பிடிப்பு இப்ப பயங்கரமா வைரலா போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், தள்ளி வைங்க. ஜெமினி டூ அப்படிங்கிறது தான் இப்ப ஹைலைட்டே. Because இந்த நிலையில நடிகர் vikram அவங்களோட சோசியல் மீடியா பக்கத்துல என்ன அப்டேட் கொடுத்திருக்காருன்னு பார்த்தா ஜெமினி டூவை அகைன் எடுக்க போறதா தான். சோ இது ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்பவே வேற லெவல் ஹிட் கொடுத்த படம் தான் இது. ஓ போடுங்க அப்படின்னு அவர் பதிவிட்டிருக்காரு. சோ இதை பார்த்தா ரசிகர்கள் எல்லாம் பயங்கர ஷாக் ஆயிட்டு இருக்காங்க. ஜெமினி டூ எந்த அளவுக்கு இருக்க போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில பேசப்பட்டு இருக்கு. காதல் மன்னன், அமர்கலம், அஜித்தை வச்சு மிகப்பெரிய வெற்றி படத்தை கொடுத்த இயக்குனர் சரண் அவர்கள் தான் கரெக்டா ரெண்டாயிரத்தி ரெண்டுல விக்ரம வச்சு ஜெமினி அப்படிங்கிற ஒரு படத்தை எடுத்தாரு. இந்த படம் மூலியமா ரொம்பவே பிரபலமானுச்சு. அது மட்டும் இல்லாம ஏவிஎம் தயாரிப்புல தான் இதை கொண்டு வந்தாங்க. முக்கியமா அதுல ஹிட் அடிச்சதுக்கான காரணம் என்னன்னா ஓ போடு அப்படிங்கிற பாட்டு தான். இப்ப கூட அந்த பாட்டை கேட்டா ஒரு வைப் கண்டிப்பா இருக்கும். கிரண் அவர்கள் தான் இவங்களுக்கு ஜோடியாவே நடிச்சிருந்தாங்க. கலாபவன் மணி, சார்லி, ரமேஷ் கண்ணன், தாமு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பயங்கரமான லீட் ரோல் தான் பண்ணாங்க. ரவுடியா இருந்த vikram போலீஸ் அப்படிங்கிற ஆபீசரை ஒருத்தர் அட்வைஸ் பண்ற முறையில அதுக்கப்புறம் திருந்தி வாழ்றதோ ஜெமினி படத்தோட கதை கலப்புல ரொம்பவே சுவாரஸ்யமா இருந்துச்சு. சோ ஜெமினி டூவை எந்த லெவலுக்கு கொண்டு போற போறாங்க அப்படின்னு தெரியல. ஆனா இந்த அப்டேட் கொடுத்த உடனே பயங்கர ஷாக்ல இருக்காங்க ரசிகர்கள். எப்ப ஷூட்டிங் ஆரம்பிக்க போறீங்க, கதையெல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற பயங்கர கேள்வியும் கேட்டுட்டு இருக்காங்க. சோ நீங்களும் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் இந்த படத்துக்காக வெயிட் பண்றீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல அப்டேட்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.